இந்த கேள்வி பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தினை 10% உயர்த்தும் பொழுது அதன் பரப்பளவு எத்தனை சதவீதம் உயரும்? நமக்கு எப்படி போடணும்னு தெரிஞ்சுது அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். ஒரு வேளை தெரியல அப்படின்னா ஆப்ஷன்லேருந்து எடுத்தோம் அப்படின்னா இதில் ஏதாவது ஒன்று தான் இருக்குன்னு நினைப்போம். ஆனால் இது எதுவுமே இல்லை. ஆப்ஷன் டி தான் வந்து சரியான விடை. ஃபஸ்ட்டு எப்படி சால்வ் பண்ணலாங்கிற கான்செப்ட் பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு shortcut பார்க்கலாம். இப்போ ஒரு செவ்வகம் எடுத்துக்குவோம். தோராயமாக ரெண்டு டிஜிட்டில் இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சதவீதம் எடுக்க ஈஸியாக இருக்கும். நீளம் வந்து 20, அகலம் வந்து 10ன்னு வச்சுக்கோங்க. இதோட பரப்பளவு எவ்வளோ? 200 கிடைக்குது. இப்போ இதில் வந்து 10% உயர்த்துவோம். இதில் 10% எடுத்தோன்னா எப்படி? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா 10, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா 1%. அப்போ 1, 10 + 1 11. இதில் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா 2 கிடைக்கும். அப்போ இதோட 10% 2, 22. இது ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா 242 கிடைக்குது. இது ரெண்டுக்கு வித்தியாசம் எவ்வளோ? 42 வித்தியாசம். 100%ங்கிறது சாரி 200. அப்போ 42ங்கிறது எத்தனை சதவீதம்? அப்படியே ஒரு ஈக்குவல் போட்டுக்குங்க. அப்படியே சால்வ் பண்ணலாம். ஒரு 100, 2 100, ஒரு 2 21. அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ கிடைக்குது? 21% வந்து பரப்பளவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். இதை shortcut எப்படி போடலாம் அப்படின்னா, shortcut பாருங்கள், ஒரு ஃபார்முலா ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். Plus or minus A plus or minus B plus or minus AB by 100. இந்த ஃபார்முலா வந்து நம்ம சதவீதத்தில் பயன்படுத்துவோம். இப்போ பாருங்கள், ப்ளஸ்ஸு வந்து கூடுது அப்படின்னா ப்ளஸ்ஸு, குறையுது அப்படின்னா மைனஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், செவ்வகத்தின் நீளம் அகலம் 10% கூடுதுங்களா? அப்போது இதை வந்து நீளம், இதை அகலமாக எடுத்துக்குவோம். இது வந்து 10% கூடுது, அகலமும் 10% கூடுது. பத்தையும் பத்தையும் பெருக்கணும் அப்படின்னா ப்ளஸ் 100, கீழே வரும் 100. கேன்சல் பண்ணிடுங்க, 1 கிடைக்கும். 10 10 20 ப்ளஸ் 1 21 தான் வந்து சரியான விடை. இப்படி எளிமையாகவும் கண்டுபிடிக்கலாம். அடுத்த ஒரு சம் பாருங்கள். இதுலேயே ஒரு சதுரத்தின் பக்க அளவினை 8% உயர்த்தும் போது அதன் பரப்பளவு எத்தனை சதவீதம் உயரும்? நம்ம முன்ன மாதிரி இப்படி கான்செப்ட் வச்சு போடலாம். shortcut பார்த்தோம் அப்படின்னா இதே அளவே வந்து ஏவும் பிக்கும் எடுத்துக்கங்க. ஏ வந்து 8%, பியும் 8% எடுத்துக்கிட்டோம்னா 8 + 8, 8 8 64, கீழே ஒரு 100. 8 + 8 16. இது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துட்டோம் அப்படின்னா 0.64 கிடைக்குமா? அப்போ 16.64. ஆன்சர் வந்து டெல்லி. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.